பூவுக்கு பிறந்த நாள். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது zero point Lakshmi. Happy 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 birthday L P. So உண்மையுமே இந்த வீடியோ ஸ்பெஷலாக vika கிரேஸ்க்கு டெடிகேட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய யஷ்வந்த். யஷ்வந்த் பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா, கரூர் பையன், எங்கள் ஊர் பையன். ஸோ ரொம்ப ப்ரௌடு, சீரியஸ்லி மெய் சிலிர்த்து போய் தான் இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப அழகாக இந்த ஃப்ரேம், இப்போ நம்மளுடைய அசார் அவருடைய இன்டர்வியூ ரீசெண்டாக இருக்கும்போது கூட இந்த ஃப்ரேமும் ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. இந்த ஃப்ரேமை கைத்தாங்கி நிறைய குட்டீஸ் வந்து வச்சுட்டு நம்மளுடைய எல்பிக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ தாகம் ஃபவுண்டேஷன் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு ஃபுட் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு நம்மளுடைய யஷ்வந்த், vika கிரேஸோட அட்மின். அவங்க ஒவ்வொருத்தருடைய அந்த பிக்கும் அதோட மேக்கிங் வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப ஒரு ப்ரௌடாக இருந்துச்சுங்க. உண்மையுமே சொல்கிறேன், அவங்களுடைய பேரண்ட்ஸ் ரொம்ப அழகாக அந்த பையனை வளர்த்துருக்காங்க. அவருக்கும் ஒரு அழகான இதயம். இந்த ரெண்டுமே வந்து யஷ்வந்த் கிட்ட நான் சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே பேச வந்தேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஹாப்பியாக ப்ரௌடாக இருக்குது. சீரியஸ்லி ரீசன்ட் டேஸில் நான் தம்பி அப்படின்னு அதிகம் கூப்பிட்டுட்டு இருக்க ஒரு பர்சன் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். ஒவ்வொருத்தரும் அந்த கை தாங்கி அந்த ஃப்ரேமை வச்சுக்கிட்டு எல்பிக்கு விஷ் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ அழகான ஒரு புண்ணியத்தை சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு. பொதுவாக நான் இந்த மாதிரி என்னோட எடிட் போட்டு ஹாப்பி பர்த்டே சொல்வேன், ஆனால் அது அது சரியாகவே இருக்காது. இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அதை நான் மிஸ் பண்ணிவிட்டு நான் பேசவே முடியாது. இன்றைக்கி நிறைய ஃபேன்ஸ், இது வந்து யஷ்வந்த் பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கு. இது மாதிரி நமக்கு தெரியாமல் நிறையா பேர் வந்து ஃபுட் ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க, இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் காமன் டிபிலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச டீம் விக்காவோட இதுன்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையுமே சொல்லணுன்னா ஒரு கேக் வெட்டுறதை விட சீரியஸ்லி ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம ஃபுட்டு இது மாதிரி ஸ்பான்சர் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். பிரணவோட இந்த பர்த்டே, ஃபஸ்ட் பர்த்டே வந்து மாமனார் இறந்து ஒரு மாதத்துலேயே வந்தது. அதனால் நாங்கள் செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சம் ரொம்ப லிமிட்டாக பண்ணோம். பட் செகண்ட் பர்த்டே, ஆனால் எவ்ரி இயர் பிரணவோட பர்த்டேக்கு வந்து இது மாதிரி ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தோம். இந்த இடத்துக்கு போகும்போது மனசு அப்படி ஒரு உடஞ்சி போகுங்க. சீரியஸ்லி காஸ்ட்லியான ட்ரெஸ்லாம் போட்டுட்டு போனப்போ அன்றைக்கி நான் ரொம்ப வெக்கப்பட்டேன். சீரியஸாக பிரணவுக்கு வந்து கோட் ஷூட் போட்டு போனப்போ ரொம்ப வெக்கப்பட்டேன். ஏன்னா அந்த இடத்துல எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருக்காங்க ஃபுட்டில் இருந்து அப்படின்ட்டு. இவங்க ஒவ்வொருத்தரோட அப்டேட் பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் தோணுச்சு. எல்பியோட பர்த்டேனில் வாழ்க்கையில் ஏதோ உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு தருணத்தில், அது தீபாவளியாக இருக்கலாம், இல்லை உங்கள் பர்த்டேவாக இருக்கலாம், அம்மாவோட பர்த்டேவாக இருக்கலாம், இல்லை உங்ககிட்ட கையில் காசு இருக்கிற டைமாக இருக்கலாம், இல்லாதவங்களுக்கு அட்லீஸ்ட் ஃபுட் வாங்கிட்டாங்க. பக்கத்தில் வந்து யாராச்சும் படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் ஒரு புக் நோட்டு, இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் செய்யுங்க. அது வந்து ஒரு அழகான புண்ணியத்தை கொடுக்கும். நிச்சயமாக அந்த நூறுரூவா உங்களுக்கு இரநூறுவாயே வரும். அதை நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, பணமாக செய்கிறது ஓகே முடியாது, லாங்கில் இருக்கவங்க அப்படி தான் செஞ்சாகணும், வெளிநாட்டில் இருக்கவங்க இந்தியாவில் அது மாதிரி ஓகே, அதெல்லாம் நான் எந்த ஒரு கருத்தும் சொல்லலை. பட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஸ்பாட்டில் போய் நம்ம அந்த விஷயங்களை செய்யும்போது இன்னும் ஒரு மன நிறைவும் அது சரியாக சென்றடைஞ்சிருக்குன்னு இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஆர்பெஞ்சுக்கு நம்ம ஏதாச்சும் ஏதாச்சும் என்ன சொல்கிறேன், மினரல் வாட்டர்ஸ் இல்லை ஏதோ சம்திங் அவங்களுக்கு அங்கே தேவையானது ஒரு ஃபேன், ஏதோ ஒன்று அடிப்படையில் சுடு தண்ணி குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள் செய்யலாம். அவ்வளோ காஸ்ட்லியானா இல்லை. நான் வந்து அஹ் பிரியங்கா பிரியா பவானி சங்கர் பர்த்டேக்கு அப்போல்லாம் நாங்கள் இது மாதிரி தான் போய் அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க எல்லாம் செஞ்சாங்க. நான் அது ஒரு டீமாக பண்ணோம். அது மாதிரி ஒரு சிலர் அது மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து இந்த ஒரு இதில் ஒரு நல்ல மெசேஜாக நான் உங்ககிட்ட கன்வே பண்ணுறேன். லைஃப்பில் என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அந்த இடைப்பட்ட காலங்களில் நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோன்ட்டு இருக்குது. ஸோ நானுமே இதை வந்து எப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும், இங்கே சுற்றி இருக்கவங்கள ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுல எப்பயுமே ஒரு கான்சன்ட்ரேஷனோடு தான் இருக்கேன். ஒரே ஒரு தடவை மட்டும்தான் கோவிலுக்குன்னு அபிஷேகம் பண்ணுறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே சுற்றி அப்படி ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஃபுல்லாக இருக்குது. என்றைக்குமே நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, எப்பயுமே நமக்கு பண்ண தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயும் ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நம்ம மனசுக்குள்ளே இருந்துச்சுன்னா செஞ்சிடலாம். ஸோ வாழும்போது இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்யலாம். யஷ்வந்த் அது மாதிரி பியூட்டிஃபுல்லான விஷயம், ஒரு அழகான கிஃப்ட்டு. உண்மையுமே சொல்லணும்னா ஒரு தங்க நகையோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயமோ சொல்கிறேன், ஸோ ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், என்ன ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாலும் இந்த கிஃப்ட்டுக்கு நிகராகாது அப்படிங்கிறது தான். இது மாதிரி நீங்களும் உங்களை சார்ந்து ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஏதோ ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். யஷ்வந்துக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த அத்தனை புண்ணியமும் எல்பிக்கும் யஷ்வந்த் சார்ந்தவங்களுக்கும் போய் சேரும் அப்படிங்கிறது தான் குறிப்பாக யஷ்வந்த்க்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் வீடியோ எனக்கு சொல்லணுன்னா, இன்றைக்கி பிரணவுக்கு ஸ்கூல் மீட்டிங் இருக்குது. இன்னும் நான் எதுவுமே பண்ணலை. எனக்கு இந்த வீடியோ பற்றி டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சு இதை பற்றி நான் பேசணும் அப்படின்ட்டு இருந்தேன். தாகம் ஃபவுண்டேஷன் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி நிறைய ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெ ஸ்பெஷலாக எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அங்கே அத்தனை பேர்த்துக்கும் சிரம் தாழ்ந்த ஒரு நமஸ்காரத்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறேன். யஷ்வந்த், உண்மையுமே சொல்கிறேன், கரூரோட சிங்கண்டானி.